அனுராக் காஷ்யப் இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தி திரைப்பட இயக்குனர். Black Friday, No Smoking, Dev D, Gangs of Wasseypur, Bombay Velvet இப்படி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு படம் பண்ணியிருக்காரு. பல படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல பிரான்ஸ் அரசாங்கம் இவருக்கு வந்து திரைப்பட பங்களிப்புக்கான சிறப்பு விருதை வழங்கி வந்து கௌரவிச்சிருக்காங்க. அதாவது படைப்புகளுக்காக அறியப்பட்ட நடிகர் இவர். நடிகரும் கூட பிளஸ் இயக்குனர், எழுத்தாளர், இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். நீங்க இவரை பத்தி தெரியும்னா மகாராஜா படத்துல வில்லன் கேரக்டரா நடிச்சிருப்பாரு. அதாவது இரண்டு வில்லன்கள்ல ஒரு ஆளு குழந்தைகளுக்கு மோதிரம் எடுத்துட்டு போவார். லாஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த கட்டடத்துல இருந்து கீழே விழுவார்ல, அவர் தான் அனுராக் காஷ்யப். இவர் வந்து என்னன்னா இந்த நோ பட்ஜெட் படத்துக்கு படம் பண்ண போறீங்கன்னா இதுக்கான ஆலோசனைகள் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம இப்ப சொல்ல போறோம். அதாவது சினிமா மீதான ஆர்வம் கொண்டவர்களுக்கு குறைவான முதலீட்டுல வந்து படம் பண்ணணும், ஒரு ஜீரோ பட்ஜெட் ஃபிலிம்ல படம் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கும் சரி, ஒரு அறிமுக இயக்குனருக்கான ஒரு ஆலோசனையை தான் அனுராக் காஷ்யப் சார் வந்து சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து நீங்க ஒரு படம் எடுக்கிறதுல பிரச்சனை இல்லை, யார் வேணாலும் எது வேணாலும் படம் எடுக்கலாம். ஆஹ் குறைவான இடங்கள்ல வந்து கதைக்களம் அமைக்கணும். குறைவான இடங்கள்ல வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட இடம், நிறைய இடத்துல பண்றப்ப என்னன்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட் ப்ராப்ளம் வரும். முதல்ல வந்து நீங்க செய்ய வேண்டியது வந்து எழுதுறது தான். நீங்க எழுதுனீங்கன்னாலே உங்களுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கரெக்ட் ஃபார்மேட்ல வந்துடும். செட்டுகளை இப்போ ஃபர்ஸ்டே வந்து நம்ம படத்துக்கு வந்து செட்டு போடணும் அப்படின்னா உங்களுக்கு பட்ஜெட் ஆகும். நீங்க வந்து கம்மியான பட்ஜெட்ல எடுக்க போறீங்க, ஒரு ஜீரோ பட்ஜெட்ல எடுக்க போறீங்கன்னா உங்களுக்கு செட்டு தேவையில்ல, சிஜி படத்துக்கு வந்து சிஜி அந்த மாதிரியோ தேவையில்லை. ஒரு குறைவான இடங்கள்ல வந்து பயன்படுத்துங்க. இப்ப இந்த ஷூட்டிங் ஸ்பாட்னா ஒண்ணு உங்களுடைய வீடு, இல்ல ஃப்ரெண்டு வீடு, இல்ல ஒரு பார்க்கு, ஒரு குறிப்பிட்ட இடம், அந்த அந்த ஒரு படமோ ஒரு ஷார்ட் பிலிமோ இல்ல ஒரு சப்போஸ் ஒரு குடும்பம் எதுவா இருந்தாலும் வந்து அதுக்கான இலக்கு என்ன, அதாவது இந்த படம் வந்து எந்த இடத்துல நம்ம பண்ண போறோம், அதுக்கான தெளிவு உங்ககிட்ட இருக்கணும். ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அனுராக் காஷ்யப் வந்து அவருடைய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில படம் வந்து அவருடைய அறையிலேயே வந்து எடுத்திருப்பாரு. அந்த அறையிலேயே ரெண்டு மூணு இடத்துலயே ஷூட்டிங் பண்ணியிருப்பாரு. இது வந்து என்னன்னா உங்களுக்கு ஷூட்டிங் ஃபாஸ்டா நடக்கிறதுக்கும் ஒர்க் அவுட் ஆகும், பிளஸ் வந்து என்னன்னா செலவு வந்து கம்மியாகும். நீங்க வந்து கதை எழுதுறீங்கன்னு முடிவு பண்றப்பயே வந்து என்னன்னா உங்ககிட்ட வந்து பணம் இல்லை என்பதை நினைச்சு எழுதுங்க. அதாவது பணம் இவ்வளவுதான் பணம் இருக்கு, இதுக்குள்ளதான் நம்ம பண்ண போறோம் அப்படின்றது நினைச்சு எழுதுங்க. அது அதிக செலவு பிடிக்காத இடங்கள்ல வந்து உங்க கதை வந்து பயணிக்கும்படி இருக்கும். ஆனா பொறுப்பான குழு, அதாவது உங்களுக்குன்னு குழு, இப்போ உங்க படப்பிடிப்பு உங்க டீம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கு வந்து என்ன விஷயம், என்ன நடக்க போகுது, இந்த இதோட பிளஸ் என்ன, நெகட்டிவ் என்ன, எல்லாத்தையும் வந்து கரெக்டா வந்து தெளிவா சொல்லிருங்க. ஒரு குழப்பமான மனநிலையே வேணாம். ரெண்டாவது வந்து அவருடைய எல்லோ பூட்ஸ்ன்னு சொல்லி அவருடைய ப படத்தின் பெரும்பாலான காட்சிகளை வந்து அவருடைய வீட்டுல தான் வந்து படமாக்குறாரு. படத்தில் நடிச்ச நடிகர்கள் எல்லாருக்குமே பணம் வந்து கேட்காதவர்களை தான் அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய சொந்த உடையை தான் படப்பிடிப்புக்கே பயன்படுத்தியிருக்காரு.
இன்னும் உணவு கூட வந்து எடுத்துட்டு வர சொல்லிடுவாரு. ஸோ இதுதான் அவருடைய, அதாவது நீங்க ஒரு ஜீரோ பட்ஜெட்ல பணம் பணம் பண்ண போறீங்களோ, ஒரு கம்மி பட்ஜெட்ல பண்ண போறீங்களோ, இந்த மாதிரி குழு வந்து இருக்கணும். அது முன்னாடியே நீங்க பேசி வச்சிருக்கணும், யாருக்கும் சங்கடம் வரக்கூடாது. இப்ப இந்த மாதிரி இதுல நீங்க பண்றப்ப வந்து நீங்க ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய நட்சத்திரத்தை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நடிப்பு தாகம் உள்ளவங்க நட்சத்திரங்கள் வந்து, அதாவது நடிகர்கள், நிறைய நடிகர்கள் இங்க இருக்காங்க, அவர்களை பயன்படுத்துங்க. அதாவது பெரிய அளவு பேமெண்ட் கேட்கிறவங்கள உங்களுடைய கதைகள்ல வந்து பயன்படுத்தாதீங்க, அது பட்ஜெட்டுக்கு பெரிய இடைஞ்சலா இருக்கும். படம் வந்து பாத்தீங்கன்னா குறைவான இடங்களில் எடுக்கப்படணும். ஆனா வந்து அது வந்து படத்துல வந்து தெரியக்கூடாது. அதாவது நீங்க ஒரு ஷூட்டிங் பண்றீங்கன்னா, இப்போ ஒரு வீட்லயே பண்றீங்கன்னா, சார் இது இங்க பண்றீங்க அப்படின்ற விஷயத்த தெரியக்கூடாது. இப்ப நீங்க ஒரு ஒரு ரூம்ல நீங்க பண்றீங்க, ஒரு ரூம்ல ஒரு பிளைனான இடத்துல பண்றீங்க. ஸோ அதுக்கடுத்து விளக்குல பண்ண விளக்கு பக்கத்துல பண்றீங்க. ஸோ நோட் புக் சைட்ல வைக்கிறீங்க. ஸோ இங்கிட்ட வந்து தண்ணி பாட்டில் இருக்கு. ஸோ அதாவது ஆடியன்ஸை வந்து நீங்க வந்து கதை சொல்லிக்கிட்டே இருக்கப்ப அவன் வந்து மைண்ட் வந்து அந்த கதையிலேயே ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கான வந்து ஒரு சுவையான கதைக்களம் வேணும். நடக்கிற ஒரு பொது இடத்துல வந்து நீங்க எடுக்கிறீங்கன்னா அந்த படப்பிடிப்பு வந்து நடக்கும் இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் முன்னாடியே வந்து ஒரு இடத்த வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கணும். அங்கேயே வந்து ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிடணும். அங்கேயே வந்து அங்க வந்து கோவப்படுறது வந்து தேவையில்லாத வேலை. நம்மளுக்கு இங்க என்ன நடக்க போகுது, என்ன ஷாட் எடுக்க போறோம், மக்கள் வந்து நடந்து போறாங்க. ஸோ ஒரு இடத்துல ஒரு ஜாமான் வாங்குறாங்கன்னா அந்த பரபரப்பான இடத்துல வந்து ஷாட் எடுக்கிறதுனா கரெக்டா தெளிவா திட்டமிட்டு நீங்க எடுக்கணும். ஆஹ் பரபரப்பான இடங்கள்ல வந்து நீங்க வந்து கேமரா ஷூட்னா ஃபைவ் டி கேமராவை யூஸ் பண்ணா, ஸோ அது யூஸ் பண்றப்ப மக்களுக்கு தெரியக்கூடாது. அதுல வந்து நீங்க தெளிவா இருக்கணும், உங்க டீம் தெளிவா இருக்கணும். நீங்க எடுக்க போற சினிமாவுக்கு வந்து நீங்க நேர்மையா இருக்கணும். அதாவது வயதான கதாபாத்திரத்துக்கு வந்து இளம் நடிகர் தேவையில்லை. அவனுக்கு ஒரு இதை போட்டு தாடி வைக்கணும், அதுக்கு ஒரு இது டோப்பா போடணும், அதெல்லாம் போட்டு பட்ஜெட்டை வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வயதான கேரக்டர்னா இதுலயே வயதான நடிகர்களும் இருக்காங்க, அதாவது சினிமா தாக்கம் உள்ளவர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதாவது நீங்க அதுக்கு ஒரு மேக்கப் போட்டு டைமும் வேஸ்ட்டு, உங்களுக்கு காசும் வேஸ்ட்டு. அதை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எல்லாமே வந்து யோசிச்சுக்கோங்க. ஜீரோ பட்ஜெட்ல படம் எடுக்க போறோம், ஒரு ஒரு ஸ்மால் ஃபிலிம் எடுக்க போறோம் அப்படின்றப்ப வந்து உங்கள்கிட்ட வந்து தன்னம்பிக்கையை வந்து குலைக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க, அருகில் இருப்பாங்க, பேசுவாங்க, சார் அதெல்லாம் உங்களால முடியாது. நீங்க வந்து எல்லாமே அதுக்கு சரி சரி சொல்லிட்டு நீங்க என்ன எடுக்க போறீங்களோ அது உங்க மைண்ட்ல தெளிவா இருக்கணும். அவர்களுக்கு என்ன வேணும், அது எப்படி கிடைக்கும் என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆஹ் இது வந்து ஒரு வழி பாதை கிடைக்க கிடையாது. நீங்க வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தான் போய், சார் எனக்கு இந்த கேரக்டர்ல ஆள் வேணும், நீங்க நடிக்கிறீங்களா, நீங்க தான் போய் கேட்கணும். சார் இவ்வளவுதான் பட்ஜெட் இருக்கு, இது இல்ல. ஸோ அது வந்து நீங்க தெளிவா வந்து ஃபர்ஸ்டே சொல்லிடணும். அப்புறமேல தேவையில்லாத குழப்பம்லாம் வராது, வர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை. எதையுமே வந்து ஒரு முறைப்படி தெளிவா சொல்லிட்டீங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் ரேட்டுக்கு கொண்டு வந்துடும்.
இந்த சொல்ல வந்த கருத்து நல்லா தெளிவா சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடியோவுக்கும் எடிட்டிங்க்கும் வந்து நீங்க வந்து அலைய வேண்டிய இருக்கும். ஒரு ஸ்டூடியோல போய் எடிட் பண்றீங்கன்னா நீங்க திரும்ப திரும்ப நீங்க தான், அதுவும் ஃப்ரீ காஸ்ட்ல நீங்க பண்ண போறீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்க தான் போய் கேட்கணும். ரெண்டாவது சார் ஸ்டூடியோ ஃப்ரீயா இருக்கும், கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஸோ அந்த ஒரு குவாலிட்டியும் கரெக்டா உங்களுக்கு வேணும். எடிட்டிங் பண்றதுக்கும் அதுக்கும் ஒரு நல்ல ஆட்கள். அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா சினிமால வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் கொடுத்து பண்றவங்களும் இருக்காங்க, நல்ல திறமையானவங்க, அதாவது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு இருக்க எத்தனையோ எடிட்டர் இருக்காங்க, எத்தனையோ ஸ்டூடியோ இருக்கு. நீங்க வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டோட போனீங்கன்னா சார் என்னால பேமெண்ட் கொடுக்க முடியாது, இதுதான் விஷயம் எல்லாமே நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. அதை நீங்க தான் தேடணும், போய் வந்து அலையணும். ஸோ அலைஞ்சு நீங்க அதுக்கான விஷயங்கள் இங்க மக்கள் இருக்காங்க, எங்கேயுமே இல்லைன்னு இல்லை. ஆனா அவங்களுக்கான அந்த கண்டென்ட் நீங்க வந்து எதையுமே ஓப்பனாவே கரெக்டா சொல்லணும். சார் இதுதான் அது. ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்க ஓப்பனா சொல்றப்ப உங்களுக்கு வந்து கரெக்டான அந்த கதவு வந்து திறக்கும். ஸ்டூடியோ கொடுக்குறவங்களும் சரி, எடிட்டிங் பண்றவங்களும் சரி, உங்களுக்கு வந்து பட வாய்ப்புக்காக இயங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து கரெக்டா நீங்க பயன்படுத்தணும், அதுதான் விஷயம். அவங்கள வந்து ஏமாத்துற மாதிரி நீங்க பண்ணக்கூடாது. அவங்களுக்கான ரெகக்னேஷன் மதிப்பும் நீங்க கொடுக்கணும், ஒரு மதிக்கணும். அதாவது நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க ஒரு டெக்னீஷியன் வர்றாங்கன்னா அவங்கள நீங்க மதிக்க கத்துக்கணும். தெளிவா எல்லாத்தையும் சொல்லிருங்க. அதுதான் நீங்க வந்து படம் எடுக்கிறீங்க. ஸோ இதை பத்தி வந்து மக்களுக்கு வந்து ஒரு அவசியம் தெரிஞ்சிருக்கணும். அது படமோ ஷார்ட் பிலிமோ ஏதோ ஒரு ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வைக்கிறீங்க. So Facebook, YouTube, Instagram, Twitter என்னென்ன இருக்கோ இதுல வந்து நான் இப்படி ஒரு படம் பண்றேன் அப்படின்ற விஷயத்த நீங்க வந்து எப்படி எப்படி மக்களுக்கு தெரியப்படுத்துவீங்களோ அதை நீங்க தெரியப்படுத்துறதுக்கான முறைகளை வந்து கத்துக்கோங்க. அதுக்கான ஸ்டெப்பை நோக்கி போங்க. ஏன்னா மக்கள் வந்து என்னன்னா உங்களை பத்தி வந்து யாருக்கும் தெரியாது நீங்க யாருன்றது. நீங்க வந்து ஒண்ணு பண்றீங்கன்னா அதை வெளியில தெரிஞ்சாதான் அடுத்தடுத்து ரெகக்னேஷன் வரும். உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறோம், யாரும் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. நீங்களா உட்காந்து இருக்கிற விட நான் இந்த இது பண்றேன்னு சொல்லி நீங்க சொன்னா மட்டும்தான் தெரியும். ஏன்னா இங்க எல்லாத்துக்குமே வேலை இருக்கு. அவங்கவுங்க அவங்களுடைய நீங்க தான் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகணும். உங்களுடைய ஆசைகளை குறைச்சிக்கோங்க. நீங்க வந்து படம் பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய திறமைகளை வந்து வளர்த்துக்கோங்க. உங்களுடைய ஆசைகளை வந்து தியாகம் செய்யுங்க. அதாவது என்னன்னா ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமரா வாங்க, கேமரா வாங்கி போ வாங்கிட்டு போய் படம் பண்ணுங்க. படம் பண்ற நண்பர்களோட பேசுங்க. அதுக்கான டைம் செலவாகும், அதுக்கான டைமையும் கொடுத்து தான் தீரணும். அனுராக் காஷ்யப் சார் வந்து அவர் வந்து பத்தொன்பது வருடம் சினிமாவுல பயணம் செய்த பின்புதான் வந்து அவருக்கு வந்து சொந்த வீடே வந்து கிடைச்சிச்சு. ஸோ அப்ப வந்து பாத்துக்கோங்க, சினிமா சில பேத்துக்கு வந்து ஈஸியா வந்துடும். சினிமா சில பேருக்கு வந்து பல நல்ல அனுபவ பாடங்களை கொடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும். சினிமா சில பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மோசமாகவும் பல அனுபவங்களை கொடுத்து செகண்ட் ஹாஃப்ல தூக்கி விடும். சில பேருக்கு சினிமா வந்து எதுவுமே செய்யாது. ஸோ அது நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய ஒர்க்கை பொறுத்து.
அதாவது சினிமாவை பொறுத்தவரை வந்து உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அதுக்கு மேல வந்து உங்களுடைய திறமை இருக்கு. அது நீங்க உங்களுடைய உழைப்பை வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, அது கண்டிப்பா உங்களுக்கான கேட்டை திறக்கும். கதையோட உள்ளடக்கம் வந்து முக்கியம். அதாவது என்னன்னா, நம்ம வந்து மற்ற விஷயங்களை தவிர வந்து காட்சிகளை சொல்லும் விதமும் கதாபாத்திரமும் முக்கியம். அதாவது நீங்க பேக்ரவுண்டு அப்படி பார்க்காதீங்க. அதாவது ஆடியன்ஸ், ஒரு ஆடியன்ஸ் வந்து பாக்குறான்னா அவனுக்கு வந்து காட்சியோட முக்கியம் தான் வந்து மெயின். அந்த காட்சி போறதோ, அதாவது நீங்க பட்ஜெட் பிலிம்ன்ற விஷயம் வந்து என்னன்னா மாத்தலாம். அதாவது நீங்க பட்ஜெட் பிலிம்னா ஒரே ரூமுக்குள்ள பல விஷயங்களை வந்து சில கலர் பேப்பரை வச்சும் மாத்தலாம், சில லைட்டிங்கை வச்சு மாத்தலாம், சின்ன சின்ன விஷயங்களை வந்து எல்லாமே மாத்தலாம். இங்க வந்து என்னன்னா நீங்க சொல்ற அந்த கதை சொல்லும் புத்தி, அதுக்கான விஷயங்கள் தான் முக்கியம். பட விழாக்களுக்கு உங்க படம் நீங்க அனுப்புறீங்கன்னா ஆஹ் விட்டு விடாம வந்து என்னன்னா அதை பத்தி வந்து அங்க தேர்வாளர்கள் வந்து பார்த்துட்டாங்களா அதை உறுதி செய்யுங்க. ஒரு மெயில் அனுப்புங்க. மெயில் அனுப்புறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் நான் அனுப்பிச்சிருக்கேன், உங்களுக்கு கிடைச்சிருச்சா சார், இது பார்த்தீங்களா சார், ஒரு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்கியூஸ். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க தன்னிச்சையா படம் எடுக்கிற படத்தெல்லாம் வந்து ஊக்குவிக்கிறது வந்து அமெரிக்கா, இத்தாலி, லூக்கானா போன்ற இடங்கள்ல வந்து திரைப்பட விழால வந்து படம் சினிமா வந்து நிறைய வந்து அங்கீகரிக்கிறாங்க, நிறைய மணி வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்க வந்து வெறும் வந்து லோக்கல்லையே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எடுக்கிற படங்கள் வந்து என்னன்னா வெவ்வேறு நாடுகள்ல வந்து பட விழாக்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா நம்ம இந்திய சினிமா மட்டும் இல்ல, ஒரு சாதாரண சின்ன கண்ட்ரி சினிமா கூட வந்து பெரிய பெரிய உலக பட விழால வந்து என்னன்னா பெரிய அளவு வந்து விருது வாங்கியிருக்கு. அது மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது பெரிய அளவு அவருக்கு நேம் கொடுத்ததோட மட்டும் இல்லாம பல சர்வதேச வாய்ப்புகளையும் கொடுத்துருக்கு. இது இங்க பல பேத்துக்கு இது நடந்திருக்கு.